காராமணி பயிரை வச்சு ஒரு கிறிஸ்பியான டேஸ்டான வடை எப்படி பண்ணுறதுன்னு ஷார்ட்டாக பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வறுத்த வேர்க்கடலை உப்பு சேர்க்காததை கரகரப்பாக பவுடர் பண்ணின்னு இருக்கேன். உப்பு சேர்த்ததாக இருந்தால் கடைசியில் உப்பு குறைவாக போட்டுக்கோங்க. ஒரு கப்பளவு காராமணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்ததுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சியில் எடுத்துகிட்ருக்கேன். அதோடு கூட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல், கொஞ்சமாக இஞ்சி, தேவையான உப்பையும் ஆட் பண்ணி தண்ணி எதுவும் சேர்க்காம கரகரப்பாக அரைச்சிருக்கேன். அதோடு கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணின வெங்காயமும் துருவின கேரட்டும் ஆட் பண்ணிவிட்டு கையால் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையானா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மாவு இது போல் உருட்டுற பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவை இது போல் ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை ரெண்டு பக்கமும் ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் வெங்காயம், கேரட்டு, வேர்க்கடலை எல்லாமே ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிறிஸ்பியான மொறுமொறு வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.